உலகத்திலே எந்த மூலையில் என்ன விடயங்கள் நடந்தாலும் அது நமக்கு தெரிய வருகிறது ஏதோ ஒரு ரீதியில். அப்படி இருக்க கபரிலே நடக்கக்கூடிய விடயங்கள் மட்டும், அங்கே நடக்கக்கூடிய அந்த தண்டனைகள் மட்டும் ஏன் மனிதர்களாகிய நமக்கு கேட்க முடியாமல் இருக்கிறது? இன்று உலகம் எந்த அளவுக்கு முன்னேறிவிட்டது, டெக்னாலஜியுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இவ்வளவு உயர்ந்த டெக்னாலஜிகள் இருந்தும் இந்த டெக்னாலஜிகளை பாவித்து ஏன் கபரிலே நடக்கக்கூடிய விடயத்தை மனிதனால் கேட்க முடியாமல் இருக்கிறது? அதற்கு மிகப்பெரிய ஒரு ரகசியம் மறைந்திருக்கிறது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். அது என்னவென்று நாங்கள் இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று மனிதன் பூமியிலே நடக்கக்கூடிய விடயத்தையும் தாண்டி ஸ்பேஸிலே நடக்கக்கூடிய பல்லாயிரம் கிலோமீட்டர் என்று சொல்ல முடியாது, பல்லாயிரம் ஒளியாண்டுக்கு அப்பால் இருக்கக்கூடிய விடயங்களை துல்லியமாக ஆராய்ந்து வருகிறான். இப்படி இந்த அளவுக்கு உலகம் தற்பொழுது முன்னேறிவிட்டது. டெக்னாலஜியுடைய காலத்திலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். எவ்வளவு டெக்னாலஜி உயர்ந்து விட்டாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் இந்த மனிதனால் இன்று கூட செய்ய முடியாமல் இருக்கிறது. அதுதான் கபரிலே நடக்கக்கூடிய விடயத்தை ஸ்கிரீன் மூலமாக, கேமராவின் மூலமாக பார்க்கவும் முடியாது, அங்கே நடக்கக்கூடிய விடயத்தை காதால் கேட்கவும் முடியாமல் இருக்கிறது. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தாலும் ஏன் கபரிலே நடக்கக்கூடிய அந்த தண்டனைகளை மனிதனால் பார்க்கவோ கேட்கவோ முடியாமல் இருக்கிறது? இதனுடைய காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய 2867வது ரிவாயத், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கோவேறு கழுதையில் அமர்ந்தவாறு பனு நஜ்ஜார் கூட்டத்தாருடைய ஒரு மனிதருக்கு சொந்தமான ஒரு தோட்டத்துக்கு பக்கத்தால் நடந்து சென்றார்கள். அங்கே 4 அல்லது 5 அல்லது 6 பேருடைய கபர்கள் இருந்தன. இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த கபர்வாசிகளை யார் அறிவார், இவர்களை பற்றி யாருக்கு தெரியும் என்று கேட்டதற்கு ஒரு மனிதர் வந்து இவர்களை பற்றி எனக்கு தெரியும் என்று அவர் கூறினார். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் எப்பொழுது மரணித்தார்கள், எந்த தருணத்திலே மரணித்தார்கள் என்று கேட்டதற்கு இவர்கள் அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில், முஷ்ரிக்காக இருந்த நிலையில் தான் மரணித்தார்கள் என்று கூறினார். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? இன்ன ஹாதிஹில் உம்மா துப்தலா ஃபி குபூரிஹா, நிச்சயமாக இந்த சமுதாயம் அவர்களுடைய கபர்களிலே சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வலௌலா அன் ததாஃபனு லதஅவுத்துல்லாஹ அய்யுஸ்மிஅக்கும் மின் அஸாபில் கப்ரி அல்லதி அஸ்மஉ, நீங்கள் பயத்தின் காரணமாக ஒருவரை ஒருவர் அடக்கம் செய்யாமல் விட்டு விடுவீர்கள் என்ற பயம் மட்டும் என்னிடத்தில் இல்லை என்று இருந்தால் நான் கபரிலே நடக்கக்கூடிய அந்த வேதனையை கேட்பது போல் அல்லாஹ்விடத்திலே கேட்டு உங்களுக்கும் அதை கேட்க வைத்திருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கபருடைய பயங்கரத்தை பற்றி கூறினார்கள்.
ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு கபரிலே நடக்கக்கூடிய வேதனை கேட்க முடியாமல் இருக்கிறது என்று சொன்னார்கள்? நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. அங்கே நடக்கக்கூடிய அந்த தண்டனைகள் உங்களுடைய காதுகளுக்கு கேட்டுவிட்டால் நீங்கள் நிம்மதியாக உலகத்திலே வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து தான் வாழ்வீர்கள். நீங்கள் நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாட்டை கூட உங்களால் சாப்பிட முடியாது என்று இந்த உம்மத்துக்கு விளங்கப்படுத்தினார்கள். இதே போல புகாரியுடைய 6366வது ரிவாயத், சஹீஹ் முஸ்லிமுடைய 586வது ரிவாயத், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்கிறாங்க. அவர்களே கூறுகிறார்கள், ஒரு நாள் நான் யூதர்களுடைய இரண்டு வயோதிப பெண்களிடத்திலே சென்றிருந்தேன். அவர்கள் நிச்சயமாக கபரிலே வேதனை செய்யப்படுகிறது என்ற விடயத்தை கூற, அதை நான் உண்மையென நம்பவில்லை. நான் அந்த இடத்திலிருந்து அந்த இருவரையும் பொய்ப்பித்துவிட்டு அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை என்று கூறிவிட்டு நான் வந்துவிட்டேன். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், இப்படித்தான் யூத சமூகத்தை சேர்ந்த இரண்டு வயோதிப பெண்கள் கபரிலே மனிதனுக்கு தண்டனை நடைபெறுகிறது என்று கூறுகிறார்கள், இது உண்மையா என்று கேட்க, ஆம், அது உண்மையான விடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை பாவித்தார்கள், சதகதா, அந்த இரு பெண்கள் உண்மையை கூறிவிட்டார்கள். இன்னஹும் யுஅஸபூன அஸாபன் தஸ்மஉல் பஹாயிம், இந்த மனிதர்கள் கபரிலே வேதனை செய்யப்படுகிறார்கள், அந்த வேதனையுடைய சப்தத்தை பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் கால்நடைகளும் கேட்கின்றன என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்தார்கள். மனிதர்கள் ஜின்கள் ஆகிய இந்த இரு பிரிவினருக்கு மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபரிலே நடக்கக்கூடிய வேதனைகளை அவ்வாறு மறைத்து வைத்திருக்கிறான். அது அல்லாமல் உலகத்திலே வாழக்கூடிய மிருகங்கள், புழுப்பூச்சிகள், பறவைகள் அனைத்திற்கும் கபரிலே நடக்கக்கூடிய அந்த வேதனையின் காரணமாக அந்த மனிதன் துடிக்கக்கூடிய, கத்தக்கூடிய, அலறக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கின்றன என்று இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சஹீஹான ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னஹும் லயுஅஸபூன ஃபீ குபூரிஹிம், நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய கபர்களிலே வேதனை செய்யப்படுகிறார்கள். ஹத்தா யஸ்மஅல் பஹாயிமு அஸ்வாத்தஹும், மிருகங்கள் கால்நடைகள் அவர்களுடைய சப்தங்களை கேட்கும் அளவுக்கு அவர்கள் கபர்களிலே வேதனை செய்யப்படுகிறார்கள். அவர்கள் அந்த வேதனையின் காரணமாக அந்த அளவுக்கு அலறுகிறார்கள் என்று இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். கபரிலே நடக்கக்கூடிய அந்த வேதனையுடைய பயங்கரத்தின் காரணமாக அவர்கள் கத்தக்கூடிய அந்த சப்தத்தை கால்நடைகள் மிருகங்கள் கேட்கின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு பயங்கரம் என்று யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த சப்தத்தை அல்லாஹ் மனிதர்களுக்கு கேட்காமல் அப்படியே மறைத்து வைத்திருக்கிறான். அதிலும் மிகப்பெரிய நலவு ஹைர் இருக்கிறது. ஏன்? அந்த சப்தத்தை மனிதன் கேட்டுவிட்டால் அவனால் அதற்கு பிறகு நிம்மதியாக மூச்சு விடக்கூட முடியாது. ஒரே சந்தர்ப்பத்தில் எத்தனை கபர்களிலிருந்து அவன் கேட்பான். யோசித்து பாருங்கள், அந்த பயத்தின் காரணமாகவே அவனுக்கு மரணம் கூட ஏற்பட்டு விடலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தில் நபி அவர்கள் இந்த விடயங்களை சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார்கள், வலவ் சமிஅல் இன்சான், கபரிலே நடக்கக்கூடிய வேதனைகளை மட்டும் மனிதன் கேட்டுவிட்டால் லசுஇக, அவன் மயக்கமடைந்து கீழே விழுந்து விடுவான், மயக்கமுற்று கீழே விழுந்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய பயங்கரத்தை கூறினார்கள். மனிதன் அவனுடைய முடிவு காலம் வரும் வரை அவன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற காரணத்தினால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபரிலே நடக்கக்கூடிய அந்த தண்டனைகளை மறைத்து வைத்திருக்கிறான். இந்த ஹதீஸுக்கு கீழால அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலை தத்கிரா என்ற கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள், மனிதனுக்கு சாதாரண இந்த இடி மின்னலுடைய விடயமே தாங்க முடியாமல் இருக்கிறது. மின்னலை பார்த்தால் அவன் எந்த அளவுக்கு பயந்து நடுங்குகிறான். இடியுடைய சப்தத்தை கேட்கும் பொழுது அவன் தன்னுடைய விரல்களை காதுக்குள்ளால் அவ்வாறு அடைத்துக் கொள்கிறான். ஏன்? அந்த சப்தத்தை தாங்க முடியாமல் இருப்பதற்கு. எனவே இந்த இடியுடைய சப்தத்தையே இவனால் தாங்க முடியாது என்றால் கபரிலே நடக்கக்கூடிய அந்த வேதனையுடைய சப்தத்தை இவனால் தாங்க முடியுமா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். எனவே இந்த கபரிலே நடக்கக்கூடிய வேதனைகளுடைய சப்தத்தை, அந்த வேதனை செய்யப்பட்ட மனிதனுடைய சப்தத்தை கேட்காமல் அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பதும் அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய அருட்கொடைத்தான். ஆகவே நாம் எஞ்சிருக்கக்கூடிய காலங்களில் அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் நாம் அமல்களை செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவோம். அந்த நம்முடைய கபருடைய வாழ்க்கையை சொர்க்கத்துடைய பூஞ்சோலையாக மாற்றுவோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.